ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம்ங்க.
இன்னைக்கு வந்து நம்ம திருமுருக பெரும்பாட்டனுக்கு நம்ம வேல் செலுத்துற மாதிரி ஒரு நிகழ்வு பண்ணியிருக்கோம் நாம் தமிழர் கட்சி சார்பாக.
ஆமாங்க. ம்.
murugan பத்தின ஒரு சில தகவல் உங்களுக்கு தெரிஞ்சது, அதாவது உங்க காணொலியை பார்க்கக்கூடிய புது நபர்களுக்கு அது என்ன மாதிரி அப்படிங்கிற விஷயத்தை தெளிவா சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரிங்க. ம். சரிங்க. அதாவது murugan அப்படின்றது வந்து அவருடைய இயற்பெயர் வந்து முருங்கையன். லெமுரியா கண்டம் இருந்தப்ப கடல்கோள் நடக்கிறப்ப வந்து கடல் கொண்டு நம்மளுடைய நிலப்பரப்பு, தமிழர் நிலப்பரப்பு வந்து ஆழிப்பேரலையில் அழிஞ்சிருது. அப்படி அழிஞ்சப்ப எஞ்சிய மக்களை வந்து அந்த லெமுரியா கண்டத்துல இருந்து எஞ்சிய தப்பிச்ச மக்களை அழைச்சிக்கிட்டு இலங்கைக்கு வர்றாரு. இலங்கைக்கு வந்து அங்க வந்து மக்கள் ஜனத்தொகை ரொம்ப குறைஞ்சிருது. அப்ப குறைஞ்சப்ப வந்து மக்களை வந்து இனவிருத்தி பண்ணணும். அப்ப இனவிருத்தி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யறது? அதுக்கு வந்து முதல் சித்தனே வந்து murugan தான். முதல் சித்தர் அப்படின்னா murugan தான். அப்ப murugan என்ன பண்றாரு, அந்த ஆழிப்பேரையில தப்பிச்ச மனிதர்களை அழைச்சிக்கிட்டு வந்து அவர்களுக்கு வந்து இனவிருத்தி பண்றதுக்காக முருங்கை பூவும் முருங்கை மரத்தினுடைய தன்மையை அறிஞ்சு சித்தர்ன்ற முறையில கண்டுபிடிச்சு அந்த முருங்கை பூவு, முருங்கை இலை, முருங்கை காய் அந்த உணவுகளை கொடுத்து ஆன்ம பலத்தையும் தாது பலத்தையும் கூட்டி இனவிருத்தியை உருவாக்குறாரு. இப்படி முருங்கை மரத்தை கண்டுபிடிச்சு அந்த முருங்கையை வந்து பயன்படுத்துறதுனால அவருக்கு பேரு வந்து முருங்கையன். முருங்கையன் என்ற பெயர் வந்து murugan எப்படின்னு மருவி வருது. அப்போ அவர் வந்து இப்படி வரப்ப வந்து ஆறுபடை வீடு கட்டி ஆட்சி செய்யறாரு. அப்ப இலங்கை, தமிழ்நாடு எல்லாம் வந்து தனித்தனி கிடையாது, எல்லாம் ஒரே நிலப்பரப்பு. அப்ப ஆறுபடை வீடு கட்டுறப்ப வந்து பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணி, சுவாமிமலை, அதே மாதிரி எடுத்துக்கிட்டா திருப்பதி வரைக்கும் ஆறுபடை வீடு. திருப்பதியில இருக்கிறது வந்து மூலவர் வந்து murugan தான், அதாவது முருங்கையன். அதை வந்து இப்ப வந்து தமிழர்களின் ஆட்சி பறி போனதுனால அதை முருகனா திருப்பதியா மாத்திக்கிட்டாங்க. மேற்கொண்டு அதுல என்ன நடப்பு அப்படின்னு சொல்லி கேட்டீங்களாக்கும், murugan அப்படின்னு சொன்னா ஆறுபடை வீடு தமிழனுடைய முதல் சங்கத்தின் தலைவன் வந்து சிவன், இரண்டாம் சங்கத்தின் தலைவன் வந்து murugan, மூன்றாம் சங்கத்தின் தமிழ் முத்தமிழ் சங்கத்தின் மூன்றாம் தலைவன் வந்து விஷ்ணு. அப்ப தமிழை கட்டி காத்தவர் வந்து murugan. தமிழை வந்து தமிழ் சங்கம் வளர்த்து தமிழை வளர்த்தவர் வந்து murugan. சரிங்களா? வேற என்ன உங்களுக்கு சந்தேகம் முருகனை பற்றி?
முருகன் வந்து இந்த மாதிரி ஒரு சில கருத்துக்களை முன்னெடுத்திருக்காங்க, சிறப்பு.
ஆமா,
தமிழர்களுக்கும் முருகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு தொடர்பு என்னங்க?
முருகனே தமிழர் தான். தமிழ்ல இருந்துதான், முருகன்ல இருந்துதான் தமிழர்களே வர்றாங்க. சரிங்களா? முருகனே வந்து முதல்ல தமிழர் தான். ஈசன் என்பது ஒரு காலம் வேறு, முருகனுடைய காலம் வேறு. இரண்டு பேரும் காலங்கள் வேறு. ஆனா புராணங்கள்ல வந்து ஈசனுக்கு மகன் murugan என்றும் சொல்லுறாங்க. குறிஞ்சி நிலம், குறிஞ்சி நிலம் தோன்றப்பயே வந்து murugan தான் குறிஞ்சி நில தலைவன். அப்ப ஈசனுக்கு வரலாற்று அடிப்படையில பூலோக அடிப்படையில தமிழர்கள் பூமியை பிரிச்ச வழியில பார்த்தோம்னா murugan தான் மூத்தவர். சிவன் வந்து ரெண்டாவது தான் வர்றாரு. மருத நில கடவுளா தான் சிவன் வர்றாரு. மூன்றாவது இரண்டாவது நிலை முல்லை நில கடவுளா நம்மளுடைய முப்பாட்டன் கிருஷ்ணன் வந்துடுறாரு. மூன்றாவது மருத நில கடவுளா தான் சிவன் வர்றாரு. அப்ப முதல் கடவுள் வந்து murugan. அப்ப முருகனுக்கு சிவனுக்கே தாத்தியம் வந்து murugan தான். சரிங்களா? இப்ப ஆரிய திராவிட புரட்டுலதே வந்து murugan வந்து சிவனுக்கு மகனா உருவகப்படுத்தி சொல்லப்படுது. அது மிகவும் பொய்யான கருத்து.
அதாவது அரசியல் ரீதியா பல வரலாறுகள் வந்து திரிக்கப்பட்டு வெளியே சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா
அப்படிப்பட்ட உண்மையான நிலவரங்களை வந்து இன்னைக்கு சீமான் வந்து ஒவ்வொரு விஷயமா எடுத்து சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா,
அப்படிங்கிற பட்சத்துல நம்ம நிறைய அதை வந்து யோசிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இப்போதைக்கு இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட வரலாற வரக்கூடிய இளைஞர்கள் அனைவரும் தெரிஞ்சிருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. இப்ப எனக்கு வயது 57 வயது ஆகுது. நானே ஒரு திராவிடன் தான் நம்பிக்கிட்டு இருந்தேன். சீமானை சந்திக்கிறது வரைக்கும், சீமானை பாக்குறது வரைக்கும், சீமான் பேச்ச கேட்கறது வரைக்கும் திராவிடன்னா என்ன கருதிக்கிட்டு இருந்தேன். அப்ப சீமான் வந்து கேக்குறாரு, திராவிடம்னா என்ன, திராவிடத்துக்கு மொழி எது, திராவிடத்துக்கு நாடு எது அப்படின்னு கேட்கிறப்ப, திராவிடம் என்பது ஒரு மாயச்சொல், ஒரு மாயச்சொல். தமிழர்களை ஏமாற்றி பிற மொழியாளர்கள் தமிழ்நாட்டை ஆளுவதற்காக பயன்படுத்திய ஒரு மாயச்சொல் தான் திராவிடம். இரண்டாவது, இந்த திராவிடம் என்பது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோமாக்கும், ஆரியர்கள் தான் தங்களை திராவிடர்கள் அழைச்சுக்கிறாங்க. வட இந்தியாவுல வாழுகின்ற ஆரியர்கள் வேறு, பார்ப்பனர்கள் வேறு. தமிழ்நாடு விந்திய இமாச்சல மலைகளுக்கு கீழே தென்னிந்தியாவில் வாழுகின்ற பார்ப்பனர்கள் தங்களை வந்து திராவிடர்கள் என்று அழைத்துக் கொள்கிறார்கள். அப்ப திராவிடம் அப்படின்னா என்ன கருத்து அப்படின்னா, இப்ப தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு ஊருக்கும் வந்து திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருநெல்வேலி, திருப்பதி, திருத்தணி, அப்ப மனிதன் சிறப்பா வாழ உகந்த இடங்களை மரியாதை கொடுத்து, இப்ப திரு செந்தில், திரு சீமான், திரு பிரபாகரன் அப்படின்னு திரு என்ற அடைமொழி கொடுக்கிறது மாதிரி தாங்கள் வாழுகின்ற பகுதிக்கு திரு என்ற அடைமொழி கொடுத்து தமிழர்கள் அழைக்கிறாங்க. அப்படி வர்றப்ப திருப்பரங்குன்றம், திருநெல்வேலின்றப்ப தங்களை அந்த அப்ப அழைக்கிறப்ப பிற மண்ணில வாழ்றவங்க என்ன பண்ண சொல்றாங்க, அவங்க எல்லாம் யாரு, நீங்க எந்த ஊர்ல அவங்க வாழ்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அவர் சொல்றாரு திருவிடத்தார்கள் அப்படின்னு சொல்றாரு. திரு பிளஸ் விடத்தார்கள், திருவிடத்தார்கள்னு சொல்றாங்க. அப்ப இந்த திருவிடத்தில் வாழக்கூடிய ஆரியர்கள் வந்து தங்களை வந்து திராவிடர் அப்படின்னு சொல்லிக்கிறான். ஆரியர்களுக்கு முழுசா தமிழ் வராது, உச்சரிப்பு வராது. அதனால தங்களை திருவிடத்தார் என்று சொல்லுவதற்காக திராவிடியன் அப்படின்னு சொல்லி உச்சரிக்கிறாங்க, திராவிடர் என்று. கூடிய தமிழர்கள் தான் திருவிடத்தார்கள். திரு அப்படின்னா அந்த உதாரணம் இன்றும் நம்ம கண் முன்னே இருக்குது, சாட்சியா இருக்குது. திருநெல்வேலி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணி, இன்னும் பல்வேறு ஊர்கள் பூராமே வாழ தகுதியான ஊர்கள் பூரா திரு என்ற அடைமொழி கொடுத்து தமிழர்கள் மண்ணுக்கும் மரியாதை கொடுக்கிறவங்க தமிழர்கள். உயிர்மநேய வியாதிகள் மட்டும் கிடையாது, இந்த மண்ணுக்கே மரியாதை கொடுப்பவர்கள். அதான் திரு, இதுதான் திருவிடத்தார்கள், அதுதான் திராவிடர் என்று தங்களை அழைத்துக் கொண்டார்கள் ஆரியர்கள் கடைசியில.
தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டை தான் ஆளணும் அப்படிங்கறது வந்து ஒரு கருத்தா சொல்லியிருந்தாரு.
சரிங்க,
அதுக்கு அடிப்படை காரணம் வந்து நான் இந்த ஒரு வரலாறு புரிதல் இருக்கிற ஒருத்தன் தான் அவனோட வரலாறு பாதுகாப்பான்னு நான் எடுத்துக்கலாங்களா?
மீண்டும் கேள்வியை கேளுங்க.
என்னுடைய வரலாறு பத்தி தெரிஞ்ச ஒரு தமிழனுக்கு தமிழ்நாடோட அருமையும் பெருமையும் தெரிஞ்சாதானே அவன் பொக்கிஷமா பாதுகாப்பேன்.
ம் ம்
அதனால
அது தமிழர்கள் அப்படின்னாலே வந்து உயிர்மநேயவாதிகள். தன்னை பத்தி மட்டுமல்ல, தன்னை பற்றி மட்டுமல்ல, வாழுகின்ற அனைத்து உயிர்களையும் நேசிக்க தெரிந்தவர்களால மட்டும்தான் இந்த மண்ணுக்கும் மண்ணுல வாழுகின்ற உயிர்களுக்கும் அன்பு செலுத்த முடியும், முறையான ஆட்சி செலுத்த முடியும். அதனால வந்து இந்த பண்பும் இந்த நாகரிகமும் தமிழர்கள்ட்ட மட்டும்தான் இருக்கு. அதனால தமிழர்கள் இந்த உலகத்தவே ஆள தகுதியானவர்கள். ஏன்னா பாண்டிய பேரரசு உலகம் முழுவதும் இருக்கு. இப்ப கிரேக்கத்துல வந்து ஒரு கல்வெட்டு எடுக்குதான், அங்க இருக்க கிரேக்கத்தினுடைய ஒரு பொருளாதார மேதை சொல்றான், கிரேக்கத்தின் சொத்துக்கள் பொன்னும் பொருளும் பாண்டிய நாட்டை நோக்கி போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றா. இது இந்த கல்வெட்டுல இருக்கு. கிரேக்க ரோமானிய காசுகள் வந்து கீழடி வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்குது. அப்ப முன்ன தமிழர்கள் வந்து கிரேக்க வரைக்கும் வாணிபம் செஞ்சிருக்காங்க, ஆட்சியும் பண்ணியிருக்காங்க. ஆகவே ஐயா ஒரிசா பாலு கடலியல் ஆய்வாளர் உலகம் முழுவதும் கடல்வழி ஆமைகளை வந்து ஆய்வு செய்து அவர் கூறும் பொழுது 99 நாடுகள்ல தமிழருடைய அடையாளம் இருக்குன்னு சொல்றாரு. கடற்கரை ஒவ்வொன்றும் தமிழ் பெயரை கொண்டு இருக்குதுன்னு சொல்றாரு. பழனி என்ற ஊர் மட்டும் 7 ஊர் 7 இடங்கள்ல இருக்கின்ற சொல்றாரு. அப்ப பழனின்ற ஊர் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, இரும்பு தொழிற்சாலை இருக்கின்ற இடங்களுக்கு பழனி என்று தமிழர்கள் அழைச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. இன்னைக்கு இருக்கிற பழனி murugan கோயிலுக்கிட்டயே இரும்பு தொழிற்சாலை இருந்திருக்கு. சரிங்களா? இது ஒரு ஆய்வில் ஐயா ஒரிசா பாலு நிரூபிக்கிறாரு. அப்படி தமிழர்கள் உலகம் முழுமைக்கு ஆள்றாரு. இதை காட்டிலும் சிறப்பு என்னவென்றா, தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள். இந்தியா எனக்கென்று ஒரு இனத்துக்கு சொந்தம் கொண்டாட உரிமை இருக்கு அப்படின்னு சொன்னா தமிழர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி உலகத்தின் மாபெரும் அறிஞர், 64,000 புத்தகங்களை படித்த மாபெரும் அறிஞர் அண்ணல் அம்பேத்கர் வந்து பதிவிடுறாரு. எனது முன்னோர்களும் ஒரு காலத்தில் தமிழர்களேன்னு பதிவு பண்றாரு. அப்ப தமிழர்கள் இந்த உலகத்தவே ஆள தகுதி உள்ளவர்கள். தமிழ்நாடு ஆளுறது மிக எளிமை, மிக நன்றாக இருக்கும்.
ரொம்ப சிறப்பா ஆக்கப்பூர்வமான உங்க கருத்துக்களை வந்து தெரியப்படுத்திருந்தீங்க. ரொம்ப விஷயங்கள் புதுசா வந்து நான் தெரிஞ்சுக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்க நேரத்தை ஒதுக்கி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.
நன்றி.
தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
நாம்.